இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கை பகுதி அஞ்சில் ரெண்டாவது பாட்டு தான் இன்றைக்கி பகுதியாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் மாலையில் நானும் என்னோட சகசீடரும், அதாவது ஸ்ரீராமா அவர்களும் அவங்களோட சகசீடரும் மலையின் வழியாக முப்பது மைல் நடந்து போயிட்டே இருக்கும்போது கேதார்நாத்துக்கு அப்புறம் ரெண்டு மைல் தள்ளி ஒரு இடத்துல ஓய்வு ஓய்வு எடுப்பதற்காக தங்கினாங்க. அங்கே ரொம்ப களைத்து போயிருந்தாங்களா அவங்க எல்லாருமே. சுவாமி ராமா அவங்க விரைவில் கண்ணுயர்ந்து விட்டாங்க, அதாவது கண்ணு விழிச்சு பார்த்தாங்களாம். ஆனால் மீதம் மிஞ்சிய களைப்பால் என்னால் நிம்மதியாக தூங்க முடியல. அன்னைக்கு ரொம்ப கடுங்குளிராகவும் இருந்தது. என்னிடம் போர்வையும் எதுவும் இல்லாததுனால கதகதப்பிற்காக என்னோட கைகளை என்னோட கழுத்தை சுற்றி கட்டி கொண்டேன். நான் எப்போதாவது தான் கனவு காண்பேன். என்னுடைய வாழ்வில் மொத்தமாக மூணு அல்லது நாலு முறை தான் நான் கனவே கண்டிருந்தேன். என்னோட கனவுகள் எல்லாமே மெய்யாகி தான் இருந்தது. அன்னைக்கு இரவு ஒரு பேய் தன்னுடைய வலிமையான கைகளால் என் தொண்டையை நெரித்து எனக்கு மூச்சு திணறலை ஏற்பட்டி ஏற்படுத்தி கொண்டிருந்ததை போல் நான் கனவு கண்டேன். எனக்கு உண்மையிலேயே மூச்சு திணறல் ஏற்று ஏற்பட்டிருந்தது போல் நான் உணர்ந்தேன். என்னோட சுவாசம் தடைப்பட்டு கொண்டிருந்ததை கண்ட என்னோட சக சீடன் நான் அச அசௌகரியமாக இருந்ததை உணர்ந்து கொண்டு என்னை எழுப்பினான். யாரோ என் கழுத்தை நெரித்து கொண்டிருந்தேன்னு நான் சொன்னேன். என் சொந்த கைகள் தான் என் தொண்டையை நெரித்து கொண்டிருந்ததாக என்னோட சீடன் சொன்னான். பேய்னு நீங்கள் அழைப்பது உங்களின் ஒரு பகுதி தான். பேய், தீவினை போன்றவை நம்முடைய அறியாமை நம்முடைய மீது திணிக்கின்றவை தான். மனித மனம் ஆச்சரியமானது, மாயாஜாலமானதும். தான் விரும்பும் நேரத்தில் அதனால் ஒரு பேயின் வடிவத்தையும் எடுக்க முடியும், ஒரு தெய்வீக வடிவத்தையும் எடுக்க முடியும். மனித மனசால ஒரு மிகப்பெரிய எதிரியாகவும் இருக்க முடியும், ஒரு மாபெரும் நண்பனாகவும் இருக்க முடியும். நம்முடைய மனசால நமக்கு நரகத்தையும் உருவாக்க முடியும், சொர்க்கத்தையும் உருவாக்க முடியும். நம்முடைய ஆழ் மனசுல பல போக்குகள் ஒளிந்திருக்கு. ஞானோதயத்தை அடைவதற்கான பாதையில ஒருவர் அடியெடுத்து வைக்கும் அடியெடுத்து வைக்கும் முன்னாடி அந்த போக்குகளை அவர் கண்டறியணும், அதை எதிர்கொண்டு அவற்றிலிருந்து மீளணும். கனவு காணுதல் என்பது மனசின் ஒரு இயல்பான நிலை தான். விழிப்பு நிலைக்கும் உறக்க நிலைக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை தான் அது. தகவல்களை பெறுவதிலிருந்து புலன்கள் தடுக்கப்படும் போது மனசானது ஆழ் மனசுலேருந்து நினைவுகளை நினைவு கூற தொடங்குது. நம்முடைய ஆழ் விருப்பங்கள் எல்லாமே அங்கு தான் இருக்குது. நம்ம நிறைவேற்றப்படுவதற்காக அங்கே அது வைக்கப்படுது. புலன்கள் புற உலகத்திலேருந்து தகவல்களை பெற முடியாமல் போகும்போது தான், அதாவது நம்மளோட வெளி மனசு ஓய்வெடுக்கும் போது ஆழ் மனசுலேருந்து நினைவு சொல்லப்பட்டு நினைவுகள் மேலொழும்பி வர தொடங்குது. இதே போல் கனவுகள் என்றும் நாம் கனவுகள்னு நம்ம அழைக்கிறோம். நம்முள்ள ஒளிந்திருக்கிற ஆளுமையின் ஒரு நிலைமையை நம்முடைய கனவுகளின் வழியால் நம்மால் ஆய்வு செய்ய முடியும். இந்த ஆய்வு சில சமயங்களில் சில நோய்களை தீர்ப்பதற்கு உதவும்.
தியானத்தின் உதவியுடன் இந்த ஆழ் மனசு நினைவுகளை நம்மால் வலிந்து நினைவு கூற முடியும். அவற்றை கண்காணிக்கவும் முடியும், ஆய்வு செய்ய முடியும், ஏனென்றமைக்கு அதுக்கு தீர்க்கவும் முடியும். பல்வேறு வகையான கனவுகள் இருக்குது. சாதாரணமாக நம்ம அனுபவிக்கிற வேதனையூட்டும் கனவுகள் மற்றும் இனிமையான கனவுகள் கூடவே ஆய்வு செய்யப்பட வேண்டிய இன்னும் ரெண்டு வகையான கனவுகள் இருக்குது. ஒன்று தீர்க்க தரிசன கனவு, இன்னொன்று கொடுங்கனவு. சில சமயங்களில் தீர்க்க தரிசன கனவுகள் நமக்கு வழிகாட்டுது. கொடுங்கனவுகள் நம்முடைய விரக்தியாலும் வெறுப்பாலும் உருவாக்கப்படுகிற தீவிரமான வேதனைக்கான அறிகுறி தான். ஒருவர் ரொம்பவும் களைத்து போயிருக்கும் போது தான், இல்லை மோசமான அஜீரண கோளாறால் துன்புறும் போது கொடுங்கனவுகள் ஏற்படக்கூடும். பகல் நேரத்தில் தான் ஒரு பேயை பார்த்திருப்பதாக யாரும் சொன்னாலும் நான் கேள்விப்பட்டதில்லை. என்னுடைய சக சீடர்கள் ஒரு புன்னகையுடன் இப்படி சொன்னாங்க. இருட்டில் ஒரு கயிறை நம்ம பாம்புன்னு தவற நினைக்கக்கூடும். தூரத்தில் தெரிகிற காணல் நீரை உண்மையான நீர்னு நம்ம நினைச்சிடுறோம். வெளிச்சமின்மை தான் அதற்கு காரணம். பேய்னு ஒன்று உண்மையிலேயே இல்லை, இருக்கு உண்டா என்ன? சர்வ வல்லமை படைத்த நீக்கமர எங்கும் நிறைந்திருக்கிற ஒரே ஒரு சக்தி தான் இருக்கு. என்ன இதில் பேய்க்கு எங்கே இடம் இருக்கு? சமரீதியாக நோய்வாய்ப்பட்டிருப்பவங்க கடவுள் என்ற ஒருவர் இருப்பதை மறந்துட்டு பேய் என்று ஒன்று இருப்பதாக நம்புகிறாங்க. ஒரு எதிர்மறையான மனசு தான் ஒரு மனிதனுக்குள்ள குடியிருக்கிற மாபெரும் பேயே அதுதான். எதிர்மறை தன்மையை கைவிடுவது நேர்மறையான காட்சிகளுக்கும், அதாவது நேர்மறையான அந்த பாசிட்டிவிட்டியான எனர்ஜிக்கு இந்த தெய்வீகமான காட்சிகளுக்கும் கூட்டிகிட்டு போகும். மனசு தான் சொர்க்கத்தையோ இல்லை நரகத்தையோ உருவாக்கும். பேயை பற்றிய பயம் ஒரு நோய் தான். அது மனித மனசுலேருந்து முற்றிலுமாக களைப்படையணும். இப்போ தியானம் பண்ண பண்ண கனவுங்கிறதே நம்மளுக்கு வரவே வராது. அது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அதை நான் சொல்லணும்னு நினச்சேன் இந்த படிக்கும்போது. ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்து பார்க்கலாம். ஒரு முறை ஸ்ரீராமா அவங்க நேபாளத்துக்கு போனாங்களாம். மலைக்கு போகும்போது அங்கே அமைந்துள்ள திராய் பகுதியில் நான் தனியே பயணித்து கொண்டிருக்கேன். நேபாளத்தின் தலைநகரமான காத்மாண்டுவிற்கு நான் போக போய் கொண்டிருக்கேன். நான் தினமும் இருபதுலேருந்து முப்பது மைல்கள் நடக்கிறேன். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகுதான் நான் ஒரு நெருப்பை உண்டாக்கிட்டு பிறகு தியானம் செய்துட்டு ஓய்வு எடுப்பேன். மறுநாள் காலை நாலு மணிக்கு நான் மீண்டும் நடக்க தொடங்குவேன். காலை பத்து மணி வரை தான் நான் நடப்பேன். அதன் பிறகு மதியம் முழுவதும் ஒரு மரத்திற்கு கீழே நீ நான் அமர்ந்துருவேன். நான் அதன் பிறகு மூன்றரை மணிலேருந்து மாலை ஏழு மணி வரை திரும்பவும் நடக்க ஆரம்பிப்பேன். கையில் ஒரு போர்வையுடனும் ஒரு புலித்தோலுடனும் ஒரு கலையும் நிறைய நீருடனும் வெற்று கால்களுடன் தான் நடப்பேன்.
ஒரு நாள் சு மாலை சுமார் ஆறு மணி அளவில் நான் ரொம்ப களைச்சு போனேன். அப்போ ஒரு என்னோட பக்கத்தில் இருந்த சாலையிலிருந்து சுமார் ரெண்டு மைல் தொலைவில் இருந்த ஒரு ஒரு சின்ன குகையில் கொஞ்ச நேரம் தூங்குவதுன்னு நான் தீர்மானம் செஞ்சேன். அந்த குகையில் லேசான ஈரப்பதம் இருந்ததால் நான் என்னோட போர்வையை தரையில் விரித்தேன். நான் அதில் படுத்து என் கண்களை மூடிய உடனே மூணு புலிக்குட்டிகள் என்னோட மீ என்னோட மீ என் மீது பாய்ந்தது. அது மென்மையாக உருமியபடி தம்முடைய பாதங்களால் என் உடலை தடவியது. பசியோடு இருந்த அந்த புலிக்குட்டிகள் நான் தங்களுடைய தாய்ன்னு நினச்சது. அது பிறந்து பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு நாள் தான் இருக்கும். ஒரு சில நிமிடங்கள் நான் அவற்றை வருடி கொடுத்தபடி படுத்து கிடந்தேன். நான் எழுந்து உட்கார்ந்த போது அதனோட தாய் அந்த குகையின் வாசல்ல நின்று கொண்டிருந்தது. அது என்னை நோக்கி விரைந்து வந்து என்னை தாக்கும்னு நான் முதல்ல நினச்சேன். ஆனால் எனக்குள் இருந்த ஒரு வலிமையான உணர்வு மேலெழுந்தது. இந்த புலிக்குட்டிகளை காயப்படுத்தும் நோக்கம் எனக்கு இல்லை. இதன் தாய் எனக்கு வழி கொடுத்தால் நான் இந்த குகையிலிருந்து வெளியேறுவேன்னு நான் நினச்சேன். நான் என் போர்வையும் நீர்க்கலயத்தையும் எடுத்துக்கொண்டேன். அந்த தாய் புலி அந்த குகையின் வாசல்ல இருந்து பின்தங்கியது. நான் அங்கிருந்து உடனடியாக வெளியேறினேன். குகை வாசல்லேருந்து பதினஞ்சு கஜ தூரம் நான் சென்றிருந்த நிலையில அந்த தாய் புலி அந்த குகைக்குள்ள நுழைஞ்சது. ஒருவர் தன்னுடைய பயத்தை கட்டுப்படுத்துவதற்கு இப்படிப்பட்ட அனுபவங்கள் வந்து உதவுது. அதோட விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே நிலவுகிற ஒற்றுமையும் அது நமக்கு காட்டுது. விலங்குகளால் வன்முறையையும் பயத்தையும் சுலபமாக மோப்பம் பிடித்து விட முடியும். பிறகு அதை ஆக்ரோஷமாக தம்மை தற்காத்து கொள்ள தொடங்குது. ஆனால் விலங்குகள் நட்பு கொண்டிருச்சுன்னா அது மனிதர்களுக்கு பாதுகாப்பாகவும் உதவிகரமாகவும் இருக்குது. ஆபத்து காலத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கைவிடக்கூடும். ஆனால் விலங்குகள் அரிதாகவே அப்படி செய்யாது செய்யுது. சுய பாதுகாப்பு உணர்வு அனைத்து உயிரினங்களுக்கும் வலிமையாக இருக்குது. ஆனால் மனிதர்களை விட விலங்குகள் அதிக அர்ப்பணிப்பும் நேசமும் கொண்டிருக்கு. அவற்றின் நட்பை நீங்கள் தாராளமாக சார்ந்திருக்கலாம். அந்த நட்பு நிபந்தனையற்றது. ஆனால் மனிதர்களுக்கு இடையேயான உறவுகள் நிபந்தனைகளால் நிரம்பி வழிகிறது. நம்ம நம்மை சுற்றிலும் சுவர்களை கட்டி எழுப்புகிறோம். நம்முடைய சுயத்துடனான தொடர்பை இழந்துடுறோம். பிறகு மற்றவர்களுடைய சுயங்களுடனான தொடர்பையும் நம்ம இழந்துடுறோம். மற்றவர்களுடனான, அதாவது மிருகங்கள் எல்லாம் இதுதான் நம்முடைய உறவு பற்றிய உள்ளுணர்வு ரீதியான புரிதலை நம்ம மீண்டும் கைவட கைவசப்படுத்தி விட்டாங்கன்னா அதிக முயற்சி இல்லாமல் நம்மால் அகவிழிப்பு நிலையை எட்டிவிட முடியும். பகுதி மூணு நிறைவடைந்தது. நாளையிலிருந்து பகுதி நாலு தொடக்கத்தோடு நம்ம பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். God bless you all. Thank you universe.